வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 31 சென்ட்டு செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே தார் ரோட்டுக்கு மிக மிக அருகில் 31 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், தார் ரோட்லேருந்து மண் ரோடுங்க. இந்த மண் ரோடு 25 அடி ரோடுங்க. பாருங்கள், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அந்த கல்லுக்கால் போட்டு பென்சிங் போட்டு வச்சுருக்கவங்க பாருங்கள், அதுதான் பூமிங்க. 31 சென்ட்டுங்க. அந்த ஆலமரம் தெரியுது பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸு, தார் ரோட்லேருந்து ஒரு காடு தள்ளி, அதாவது 100 அடி தான் இருக்குங்க. தார் ரோட்லேருந்து 100 அடி தான் இருக்குது. 31 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், சுற்றி 31 சென்ட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நல்ல இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. நல்ல பச்சை பசேல்னு இருக்குது. நல்ல செம்மண் பூமி. இந்த பூமி இல்லைங்க, இதுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். கல்லுக்கால் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதாங்க பூமி. தெற்கு பார்த்த பூமிங்க. ரோடு 25 அடி ரோடுங்க. முக்கிய குறிப்பு என்னவென்றால், இந்த 25 அடி ரோடு உங்களுக்கு தார் ரோடு போட்டு கொடுத்துருவாங்க. அதாவது தார் ரோட்லேருந்து உள்ளே வருது பார்த்திங்கன்னா 100 அடி 200 அடி. இந்த 200 அடிக்கும் இவங்க தார் ரோடு போட்டு உங்களுக்கு கிரையம் கொடுத்துருவாங்க. அது நீங்கள் ஃபஸ்ட்டே பேசிக்கலாம். தார் ரோடு போட்டு கொடுத்தா தான் நான் சொல்லக்கூடிய விலை நீங்கள் கொடுக்க போகிறேங்க. தார் ரோட்டுக்கு மிக அருகில், பஸ் ஸ்டாப்புக்கு மிக அருகில், தெற்கு பார்த்த பூமி, செம்மண் பூமி. நல்லா சுத்தப்படுத்தி நீட்டாக பென்சிங் போட்டு டைமண்ட் வலை போட்டு பாதுகாப்பாக லேண்டை வச்சுருக்காங்க. ரோடு மண் ரோடு தாங்க. ஆனால் தார் ரோடு போட்டு கொடுத்துருவாங்க. 25 அடி ரோடுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்திலிருந்து பூமனூர் போகிற வழியில் அமைஞ்சிருக்குதுங்க. 63 வேலம்பாளையம் அங்கே இருக்குதுங்க. திருப்பூர்லேருந்து 15 கிலோமீட்டருங்க. பல்லடத்துலேருந்து 8 கிலோமீட்டருங்க. சோமனூர்லேருந்து 10 கிலோமீட்டருங்க. 63 வேலம்பாளையம் பகுதியில் இந்த லேண்ட் இருக்குதுங்க. மொத்தம் 31 சென்ட்டுங்க. இடத்தோட அளவு 80க்கு 170ங்க. அதாவது ரோடு பேஸ் 80 அடிங்க அகலம், நீளம் 170ங்க. மொத்தம் 31 சென்ட். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி. Samy Realestate. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 1,60,000 மட்டுமேங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க. Samy Realestate. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.